பிரியர்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இது நமக்கெல்லாம் எப்படி இருக்க போறது அப்படின்னு ரொம்ப நல்லாவே இருக்க போறது. நம்ம சைன் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு மொத்தமா எழுதாம இருபத்தி நாலு அப்படின்னு போடுங்க இந்த வருஷம் மட்டும். யூஸ்வலாக முழு வருஷம் போடுற பழக்கமா இருந்தால் இந்த வருஷம் மட்டும் இருபத்தி நாலு அப்படின்னு மட்டும் போடுங்க. அந்த ரெண்டு நாலு ஆறுங்கிறது ஒரு நல்ல நம்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை விட, ஏன்னா அது மொத்தம் கூட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினா மொத்தம் எட்டு வரும் இல்லையா? எட்டு விட ஆறு நல்ல நம்பர் தான். அதனால நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க எழுதுறதை விட இருபத்தி நாலு அப்படின்னு சைன் போடச்சு, ஒருவேளை சைன் போடச்சு டேட் போடுற பழக்கம் இருந்தால், அல்லது வேற வேற you mention the date, நீங்க எங்க எப்போ எப்படி தேதியை நீங்க மென்ஷன் பண்றதா இருந்தாலும் வெறும் இருபத்தி நாலு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. சரி, இந்த வருடத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள், கிரக நிலைகள் இந்த வருடம் எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அமைப்பா தான் இருக்கு. மேஷத்தில் குரு இருக்கிறார். இந்த குரு வந்து ஏப்ரல் மிடில் வரைக்கும் மேஷத்துல இருக்க போறார். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு மாற போறார். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் கும்பத்துல இருக்கார். எந்த கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அது ஒரு நல்ல பலனைத்தான் கொடுக்கும். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்கார். இது வந்து பல பன்னெண்டு ராசிகள்ல பல ராசிகளுக்கு இது வந்து மிக்சட் பலனை கொடுக்கும், நல்ல பலனையே கொடுக்க போகுது. ஏன்னா ஒரு ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் ஒரு இடத்துலையும் மே மாசத்துலேருந்து இன்னொரு இடத்துலையும் இருக்கிற போது, ஏப்ரல் மிடில்லேருந்து இன்னொரு இடத்துலையும் மாறுற போது அப்போ நமக்கு என்ன ஆகும்னாக்கா ரெண்டுத்துக்குரிய பலன்களும் கிடைக்கும். குருவை விட குரு பார்க்கிற இடம், குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் நல்ல பலன்களை கொடுக்கும்னு நம்ம எப்போலேருந்தோ நிறைய நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது பிரகாரம் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பகுதியாவது, ஒரு பாதியாவது எல்லாருக்கும் நல்ல பலனைத்தான் கொடுக்கும். இதுக்கு நடுவில் நமக்கு மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு. ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் சந்திரனும் இடம் மாற போறார், சுக்கிரன் புதன் இவர்கள்லாம் இடம் மாறுற போது நமக்கு மிக்சடான பலனை கொடுக்கும். ஸோ இந்த ராசி பலன் அப்படின்னு ஒரே வகையான பலன் இருக்காம நிச்சயமா மிக்சடா இருக்குங்கிறதுனால நல்ல பலன்களும் நிச்சயமா அவற்றில் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ வந்து மேஷத்துல குரு இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சிம்மம், துலாம், தனுசு மூணு இடத்தையும் பார்த்துட்டு இருக்கார் ஆஸ் ஆஃப் now April வரைக்கும். ஏப்ரலுக்கு பிறகு ரிஷபத்துக்கு குரு பகவான் போகிற போது அவர் வந்து கன்னி, விருச்சிகம், மகரம் மூணு இடத்தையும் பார்க்க போறார். இதனால இந்த பார்வைப்படும் இடங்களில் எல்லாம் குரு பார்க்குற இடம்லாம் கோடி புண்ணியம் இல்லையா, பார்வைப்படும் இடங்கள்லாம் நன்மை செய்துட்டு போக போறார் அவர். இதே மாதிரியே மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்க போறாங்க. ரெண்டு பேரும் மீனத்திலிருந்து கன்னியை ராகுவும் கன்னியிலிருந்து மீனத்தை கேதுவும் பார்க்க போறாங்க. இது வந்து இந்த வருஷம் முழுக்கவே இந்த இடத்துலதான் ராகுவும் கேதுவும் இருக்க போறாங்க. அதே போலவே மகரத்தில் தன் வீட்டில் இருக்கும் சனி தன் வீட்டிலேயே தான் வருஷம் முழுக்க இருக்க போறார். சனி தன் வீட்டில் இருந்தால் நல்ல முனைந்து தொழில் செய்வோருக்கு, அதாவது வந்து ஒர்க்கர்ஸ், நல்ல உழைக்கும் வர்க்கத்தினருக்கும், நம்ம எல்லாருமே யார் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கோமோ, நான் நீங்கள் எல்லாருமே யார் யாரெல்லாம் உழைக்க தயாராக இருக்கோமோ நம்ம எல்லாருக்குமே இது நல்ல பலனைத்தான் தரப்போகிறது. அதனால் நம்ம பார்த்தோன்னாக்க இந்த வருஷம் முழுக்கவுமே நம்ம எல்லாருமே நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்றதுல நமக்கு என்ன சந்தேகம் இல்லையா? கும்ப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா பல விஷயங்கள் ரொம்ப நல்லபடியாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம ஜாகிரதையாக இருந்துட்டா போகிறோம். கும்பத்து மேலேயே சனி பகவான் இருக்காரு. அதாவது மிட் ஏழரை சனி நடக்கிறது. அதுக்குரிய ஜாகிரதை உணர்ச்சியோடு இருந்துட்டோம்னாக்கா கும்பராசிக்கு எந்த கிரகமும் ஒரு தீங்கும் பண்ணாது. ஜாகிரதையாக மட்டும் இருக்கணும். ஏழரை சனி அப்படிங்கிறதுனால பேச்சிலும் செயலிலும் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். அதாவது வந்து என்ன செஞ்சாலும் ஜாகிரதையாக இருக்கணும். இது நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு முறைக்கு இருமுறை அல்ல பத்து முறை யோசிச்சுட்டு செய்யணும். உங்களோட வெல்விஷர்ஸ் கிட்ட ஆலோசனை கேட்டு செய்யணும். அப்புறம் நம்ம செய்கிற செயல்கள்னால நமக்கோ மற்றவர்களுக்கோ தீங்கு ஏற்படாதபடி ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களோட ஒர்க் ஸ்பாட்டில் யார்கிட்டையும் எந்த வம்பும் வச்சுக்க வேண்டாம். யார் சொன்னதையும் யார்கிட்டையும் போய் போட்டு கொடுக்க வேண்டாம். எந்த ரெண்டு பேருக்குள்ள உறவினரோ நண்பர்களோ எந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் பகை ஏற்படுத்தும் முயற்சிகள் கொஞ்சமும் கூடவே கூடாது. வாக்கிலும் செயலிலும் எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே வராது. உங்களுடைய கும்பத்து மேலே இருக்கிற சனி ஒரு விஷயம் டெஃபினட்டாக பண்ணுவார், சோம்பல் கொடுப்பாருங்க. அது கொடுத்துறாதபடி கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளான்னைக்கு பண்ணிக்கலாம்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் அப்பப்போ முடிச்சிருங்க. அப்படி போஸ்ட்போன் பண்ணுறதுனால பெரிய விளைவுகள் கொஞ்சம் சந்திக்க வேண்டி வரும். நாளைக்கு பண்ணலாம்னு நினைப்பீங்க, அந்த அந்த விஷயம் வந்து பண்ண முடியாதபடி போய் அதனால சிக்கல்கள் வராதபடி நம்ம கவனமாக இருந்துடலாமே. குறிப்பாக நீங்கள் மாணவர்கள்னா யார் வம்புக்கும் போகாமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்கன்னா எதை பற்றியும் கவனிக்காமல் உங்கள் வேலையை முழுக்க கவனித்து அதை முழு ஈடுபாட்டோட கவனத்தோட அதை செய்யுங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா முழு உழைப்பையும் அதில் போடுங்க. அதிக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாதபடி ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பிரச்சனை வராதபடி பார்த்துங்க.
இந்த ஏழரை சனி அப்படிங்கிறவர் இதைத்தான் பண்ண முடியும். அதுலேயும் ஜென்ம சனிங்கிறவர் முக்கியமாக உங்களுக்கு சோம்பல் கொடுப்பாருங்க. நான் அப்புறம் பார்த்துக்கிறேனே, மெதுவாக எழுந்துக்கிறேனே, அப்புறம் சுத்தம் இல்லாத ஒரு தன்மையை கொடுத்துடாம பார்த்துங்க. உங்களையும் உங்களுடைய உங்களை சேர்ந்த உங்களுடைய சரௌண்டிங், உங்களோட இடங்களையும் உங்களோட உடைகளையும் உங்களையேவும் சுத்தமாக தூய்மையாக அருமையாக வச்சுக்கிறதுக்கான முழு முயற்சி பண்ணுங்க. இந்த சனி உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. அதனால வந்து கணவன் மனைக்குள்ள பிரச்சனை வராதபடி பார்த்துங்க. பிரச்சனை வந்தால் உங்களால் தான் வரும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி, உங்களோட சனி தான் ஏழாம் வீட்டை பார்க்குறாங்கிறனால பிரச்சனை பெரிய அளவில் வராதபடியும், வந்தால் அது வந்து உங்களால் ஏற்படாதபடியும், ஒருவேளை அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் குரலை வசினாங்கனாக்கா இல்லை அதை மென்மையாக அதை வந்து சரி பண்ண பாருங்க. அவங்களுடைய வாதம் வந்து தப்புங்கிறத மென்மையாக சொல்ல பாருங்க. எடுத்த எடுப்பில் எகிரிடாதீங்க. இந்த ஜென்ம சனி இதைத்தான் பண்ண முடியும். இதை பண்ணாதபடி நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் வேற ஒரு பிரச்சனையும் வராது. உங்களுடைய இரண்டாம் வீட்டில் ராகு, அது வாக்குஸ்தானம். ஏற்கனவே ஏழரை சனி, வாக்குஸ்தானத்துல ராகு. அதனால பேசவே பேசாம இருந்துருங்க. எப்போ என்ன தேவையோ மினிமல் ஆஃப் டாக்ஸ், ரொம்ப ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசுங்க. உங்களுடைய அதுவும் வந்து இரண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால குடும்பத்தில் யாருக்காரு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம், ஃபுட் பாய்சன், பூச்சிக்கடி அது மாதிரி ஏதாவது வரலாம். அதுக்கு மனசை ரெடி பண்ணிங்க. குடும்பத்தில் உங்களால் சண்டையோ சச்சரவோ பிளவோ பிரிவோ ஏற்படக்கூடாதுன்னு உறுதியாக இருங்க. குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் கோபம் வரும். உங்களுக்கு வந்து எதை எடுத்தாலுமே இப்போ கோபம் வரும் இல்லையா? குடும்பத்தை இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க, ஏன்னா நம்ம வீட்டுக்காரங்கள்ட்ட நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்கள்ட்ட நம்ம உரிமையாக பேசாமல் யார்கிட்ட தான் மிஞ்சி போய் பேச போகிறோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இது வரலாம். அது வராதபடி என்னதான் நம்ம குடும்பத்தினர்னாலும் அவங்கள்ட்டையும் நம்ம மென்மையாக பணிவாக தணிஞ்சு பணிஞ்சு தான் போகணும் அப்படின்னு நீங்கள் ஷியூராக இருந்துருங்க. அடுத்தது எட்டாம் வீட்டில் கேது. எட்டாம் வீடு அகெயின் ஆரோக்கியஸ்தானம். ஆரோக்கியத்தை கெடுக்கும் பழக்கங்கள் இல்லாமல் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் பொழைச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் மாதிரி வருது, அது அகஸ்மாத்தாக வரும், அதுலேயும் ஜாக்கிரதையாக இருங்க. சுத்தமான சுகாதாரமான இடத்துல சாப்பிட்ற போது உங்களுக்கு அந்த ஃபுட் பாய்சன் வர சான்ஸில் கூடுமான வரைக்கும் வீட்டு உணவையே சாப்பிட பாருங்கள். வெளியே போயிட்டு நம்ம சாப்பிட்டா தானே இந்த சுகாதார குறைவு வரும். வீட்டில் சுத்தமாக சுகாதாரமாக உங்களுடைய தாயாரோ மனைவியோ சகோதரியோ குழ உங்கள் மகளோ யாரோ குடும்பத்தில் உள்ள ஒரு, இல்லை நீங்களேயோ உங்கள் சகோதரரோ தந்தையோ அந்த மாதிரி குடும்பத்தில் உள்ளவர் சமைக்கிற உணவை கொஞ்சம் கவனமாக சாப்பிட்டா போதும். கூடுமான வரைக்கும் வெளியே சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. அதுதான் பிரச்சனை கொடுக்கும் உங்களுக்கு. அப்புறம் எட்டாம் வீட்டில் கேது அப்படிங்கிறதுனால சின்ன ஒரு பூச்சிக்கடி, அதை பூ இந்த மாதிரி வனாந்திர பிரதேசங்கள்லாம் போ போக வேண்டி வந்துட்டால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கார்டன்லலாம் போனீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துருங்க. அடுத்தது இப்போ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு இருக்காரு.
மூணாம் வீட்டு குரு வந்து சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் நன்மை செய்வார். உங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இடையே நல்லுறவு வருமாறு செய்வார். அப்புறம் வந்து சகோதர சகோதரிகளுக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும். அவங்களால உங்களுக்கும் உங்களால் அவங்களுக்கும் பெரிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கலாம். அவங்க வந்து உங்களுடைய உங்களோட நன்மைக்கு காரணமாய் கைடன்ஸாக உங்களோட இளையவராக இருந்தாலும் பரவாயில்ல, மூத்தவராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை கைட் பண்ணுவாங்க. அது நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கேட்டுட்டீங்கன்னா போதும். அப்புறம் வந்து அவங்களுக்கு அவங்க ஒர்க் பண்ணுறவங்கன்னா ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கும். அவங்க படிக்கிறவங்கன்னா ப படிப்பில் ரொம்ப பெரிய அளவில் நல்ல மார்க்லாம் எடுத்து பாராட்டு பெறுவாங்க. அவங்களுடைய டீச்சர்ஸ்க்கு அவங்க பெட்டாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகளுக்கு திருமணமோ குழந்தை பேரோ அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளோ கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது இந்த குரு எங்கே பார்க்குறாருன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்குறாருங்க. சூப்பருங்க. உங்களுடைய ஏழாம் வீடுங்கிறது என்னன்னா களத்திரஸ்தானம்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவோம். மனைவி அல்லது கணவரை குறிக்கும் வீடு. ஒருவேளை நீங்கள் திருமணம் ஆகாதவர் அப்படின்னாக்கா உங்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். திருமணமே ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த ஏப்ரலுக்குள்ள. அல்லது நீங்கள் திருமணம் ஆனவர்னா நீங்கள் குழந்தை பேரை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா அதுவும் நிச்சயமாக நடக்கும். ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்கள் மனைவி அல்லது கணவருக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வாழ்க்கையில் பெரிய நன்மையோ லாபமோ, அவங்க அப்பா அம்மாட்டேருந்து சொத்துல பங்கோ அல்லது நகையோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக கிடைக்கும். அலுவலகத்தில் அவங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்கும். அவங்க ஒருவேளை ஆசிரியர் பதவியில் இருக்கிறவங்கன்னா பெரிய நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறவங்கனாக்கா அல்லது அரசியலில் இருக்கிறவங்கனாக்கா அவங்களுக்கும் ரொம்ப பெரிய அளவில் நன்மைகள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அடுத்தது ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பார்வை. இந்த ஒன்பதாம் வீட்டு குரு பார்வை உங்களுடைய தந்தைக்கு நன்மைகளை செய்யும். உங்களுடைய அப்பா உங்களுக்கு அதாவது அவருக்கும் உங்களுக்கும் கொஞ்ச நாளாக ஒரு ரிஃப்ட் இருந்தது இல்லையா, பேச்சுவார்த்தை பிரச்சனைகள் எதுவும் இருந்தது இல்லையா, அதெல்லாம் தீர்ந்து போய் மகனே மகனே அப்படி மகளே அல்லது மகனே அப்படின்னு அவங்க உங்களை அரவணைப்பாங்க. நீங்களும் அப்பா நமக்கு நன்மைக்கு தானே செஞ்சார் அப்படின்னு புரிஞ்சுட்டு சாரியெல்லாம் கேட்க போகிறீங்க. தைரியமாக தா தாராளமாக கேளுங்க. ஆஃப்டர் ஆல் நம்ம அப்பாட்ட தானே கேட்குறோம், என்ன தப்பு. அப்புறம் அதிர்ஷ்டஸ்தானம் இந்த இந்த ஒன்பதாம் வீடு. இந்த அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுனால என்னதான் பேரதிர்ஷ்டமான டைமாக இருந்தாலும் கூட ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, ஏழரை சனியின் காலம். இது ஒன்றும் ரொம்ப பெரிய அளவில் தூக்கி கொடுக்க போகிறதில்ல. அதனால ஆனால் இந்த அதிர்ஷ்டம் எப்படி வரும்னா உங்கள் உழைப்புக்கு முழு பலன் கொடுக்கும், உங்கள் படிப்புக்கு முழு மார்க் கொடுக்கும், உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முழு ரிட்டர்ன் கொடுக்கும். அந்த மாதிரி கொடுக்குமே தவிர நீங்கள் சும்மானா வீட்டில் காலாட்டிட்டு உட்காந்துட்டு பலனை எதிர்பார்க்க முடியாது. இப்போ அப்படி தான் உட்காரணும்னு தோணும். உங்கள் ஏழரை சனி காலம் காரணமாக நான் வந்து வேலைக்கு போகணுமா, அவசியம் படிக்கணுமா, வீட்லேயே இருக்கேனே அப்படின்னு தோணும். அதெல்லாம் பண்ணிடாதீங்க. நீங்கள் முழு உழைப்பு போட்டால் அதிர்ஷ்ட தேவதை கண்டிப்பாக உங்களை திரும்பி பார்ப்பா. ஏன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பார்வை, தந்தைய தந்தை ஸ்தானத்துக்கும் குரு பார்வை, அப்பாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்லுறவு இருக்கிறதோட அப்பாவுக்கு நன்மைகள் நடக்கும். பதினோராம் வீட்டுக்கு குரு பார்வை. பதினோராம் வீடுங்கிறது லாபஸ்தானம். அவர் குரு தன் வீட்டையே வேற பார்க்குறார். அதனால உங்களுக்கு லாபமோ நன்மையோ குறைவு இருக்காதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய நன்மையும் லாபமும் கண்டிப்பாக, வருமானமும் நீங்கள் பிஸ்னஸ் செய்தால் அதில் வர லாபமும் கட்டாயமாக டெஃபினட்டாக உங்களுக்கு வரும். அதில் குறைபாடு இருக்காது. அதாவது சில பேர்லாம் உழைச்ச உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காம திண்டாடுறாங்க இல்லையா, அப்படி எதுவும் இருக்காது. நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அதுக்கேற்ற நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது இந்த குரு உங்களுடைய நான்காம் வீட்டுக்கு போக போகிறார். நான்காம் வீடுங்கிறது உங்களுடைய அம்மாவையும் உங்களுடைய கல்வியையும் உங்களுடைய வாகனத்தையும் குறிக்கிற வீடாகும். அம்மாவுடைய அம்மா ஸ்தானத்துக்கு குரு பகவான் போகிறதுனால உங்கள் அம்மா உங்களை நல்லா கைட் பண்ணி உங்களை இன்னும் மேலும் வாழ்க்கையில் எந்த அம்மாவும் அதை தான் செய்வாங்க. உங்கள் அம்மா இப்போ இன்னும் அதை அதிகமாக செய்ய போகிறாங்க. அம்மாவுக்கு சில பல நன்மைகள்லாம் நடக்க போகிறது. அவங்களுக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதாவது கிடைக்கும். அவங்க வந்து பெரிய அவங்க குருஸ்தானத்தில் உங்கள் அம்மா இருந்தாங்கன்னா, ஒருவேளை உங்கள் அம்மா ஒரு டீச்சராகவோ ப்ரொஃபஸராகவோ இருந்தாங்கன்னா பெரிய நன்மைகளை அவங்களுக்கு டெஃபினட்டாக எதிர்பார்க்கலாம். அப்புறம் வந்து உங்களுடைய அம்மாவுக்கு நகைகள் கிடைக்கும். அதாவது வாங்குவாங்க, அல்லது அவங்களுடைய அம்மா கிட்டேருந்தோ உங்கள் அதாவது உங்களுடைய எந்த வழியிலையாவது உள்ள தாத்தா பாட்டி கிட்டேருந்தோ அவங்களுக்கு நகைகள் நிச்சயமாக கிடைக்கும். கோல்டு அது மாதிரி வாங்கணும்னு நினச்சதை வாங்குவாங்க, அல்லது அவங்களுக்கு இன்ஹெரிட் பண்ணுவாங்க. மே மேலேருந்து that is அப்பா அம்மா தா தாத்தா பாட்டி போன்றவர்கள்கிட்டேருந்து அவங்களுக்கு அது வந்து கிடைக்கும், வாரிசாக அவங்க பெற்றுக்கொள்வாங்க. அதே மாதிரி வீடு விற்ற பணம், ஷேரு, லேண்டு விற்ற பணம், அந்த மாதிரி பணமெல்லாம் அவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாம் வீடு கல்வியையும் குறிக்கும். அதனால் நீங்கள் எந்த அளவு எஃபர்ட்ஸ் போட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவு லாபமும் நன்மையும் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற மார்க் நிச்சயமாக கிடைக்கும். மேல் படிப்புக்கு சீட் கிடைக்கும் கொஞ்சம். ஏன்னா ஏழரை சனியின் காலம்ங்கிறதுனால பலவித முயற்சிகள் செய்த பிறகே எந்த நன்மையும் கிடைக்கும், ஆனால் கிடைக்கும். நான்காம் வீடு வாகனத்தையும் குறிக்கும் வீடு. அதனால நாலாம் வீடு அந்த வாகனம் என்ன ஆகும்னா, நீங்கள் பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கலாம், அல்லது வாழ்க்கையில் இது வரைக்கும் வாகனமே வாங்கி எறியாதவர்னா உங்களுக்கு வாகனம் கிடைக்கும், நீங்கள் வாங்குவீங்க. இல்லை உங்கள் அப்பா அம்மாவோ சகோதரர்களோ சகோதரியோ வீட்டில் பெரியவங்களோ உங்களுக்கு ஒரு வாகனம் வாங்கி தருவாங்க. அந்த வாகனத்து மூலம் நன்மை கிடைக்கும். நீங்கள் அந்த வாகனத்தை பயன்படுத்தி என்ன செய்கிறீங்களோ அது உங்களுக்கு நன்மையையும் லாபத்தையும் தரும். உங்கள் நாலாம் வீட்டுக்கு பெயர போகும் குருவின் காரணமாக இந்த நன்மைகள் நடக்கும். அந்த குரு உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. எட்டாம் வீடுங்கிறது ஆரோக்கியஸ்தானம். ஆரோக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால என்னங்க நடக்கும்? உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். இத்தனை நாளாக உங்களை படுத்திட்டு இருந்த வியாதியோ கஷ்டமோ ஆரோக்கிய குறைபாடோ நிவர்த்தியாகி உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். எட்டாம் வீட்டை குரு பார்க்கறதுனால ஒருவேளை உணவு விஷயத்துல நீங்க கட்டுப்பாடா இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை வரலாம். சுத்தமான சுகாதாரமான இடத்துல சாப்பிட்றது, அப்புறம் வீட்டில் சமைச்ச உணவு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வேளா வேளைக்கு சாப்பிட்றது, உங்க வயிற்றுக்கு அளவறிஞ்சு சாப்பிட்றது, அப்புறம் உடம்புக்கு ஒத்துக்க, அதாவது வந்து இந்த இடம் இந்த ஐட்டம் எனக்கு பிடிச்சிருக்கு ஆனாலும் எனக்கு இது உடம்புக்கு நல்லது செய்யாது அப்படிங்கிற ஐட்டத்தை சாப்பிடவே கூடாது. அவ்வளோதான், சிம்பிள். அதனால உணவு விஷயத்துல நீங்க ஜாகிரதையா இருந்துட்டு ஆரோக்கிய விஷயத்துல ஜாகிரதையா இருந்துட்டா உங்களை கையில பிடிக்க முடியாதுங்க, ஒண்ணுமே பிரச்சனை இருக்காது. அடுத்தது பத்தாம் வீட்டுக்கு குரு பார்வை. பத்தாம் வீட்டு குரு பார்வை என்ன செய்யும்னாக்கா புதிய வேலை வாங்கி தரும். ஆனால் இப்போ ஏழரை சனி காலத்தில் ரிஸ்க் எடுத்து பெரிய வே எதுவும் வேலை மாறாதீங்க. நிச்சயமாக நீங்கள் நீங்கள் உங்களோட ஆஃபீஸில் உங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக தடைப்பட்ட ஒரு நன்மை நடக்கும். அல்லது இப்போ வரப்போகிற நன்மை கொஞ்சம் தடை தாமதங்களுக்கு பிறகு கிடைக்கும். இந்த ஏழரை சனி காரணமாக கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் வந்து உங்கள் ப்ரமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் உங்களை வந்து அடையும். சில மாதங்கள் கழித்து வந்தாலும் உங்களுக்கு முழு அளவு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பழைய அரியர்ஸ் எல்லாம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை. பன்னிரெண்டாம் வீடுங்கிறது செலவு, விரயம் ஆகியவற்றை குறிக்கும் வீடு. இந்த வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு சுபமான செலவுகள், நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் காசு செலவழிப்பீங்க. வீட்டில் ஒரு கல்யாணமோ சீமந்தமோ அந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள், பர்த்டே பார்ட்டியோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக பணம் செலவழிப்பீங்க. ப்ளஸ் உங்களுடைய செலவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் மட்டுமே தரும். விரயம் வந்து ஐயோ இப்படி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி எப்பவுமே நடக் இந்த ஆண்டு நடக் நடக்க போகிறதில்ல. ஏப்ரலுக்கு பிறகு நீங்கள் செய்கிற செலவெல்லாம் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ பல மடங்கு லாபம், பல மடங்குல சில மடங்கு, ஏழரை சனி காலங்கிறதுனால சில மடங்கு லாபம். அதாவது ஷேர் மார்க்கெட்டில் நல்லா யோசித்து கவனமாக ரிஸ்க் எடுக்காமல் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஓரளவு லாபத்தை நிச்சயமாக பார்க்கலாம். ஏன்னா விரயஸ்தானத்தில் குரு பார்வை கிடைக்கிறதுனால நல்ல விரயங்கள் தான். நான் நீங்கள் செலவு பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ லாபம் தரக்கூடியதாவோ மகிழ்ச்சி தரக்கூடியதாவோ மட்டுமே தான் அமையும். அதனால் ஏழரை சனியின் காலமாக இருந்தாலும் கூட கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையாக இருக்க போகிறது. All the best. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை பிரச்சனை இல்லாமல் நம்ம கடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான சில வழிகள் இருக்குங்க. அது பரிகாரங்கள். குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுக்குமே உரிய பரிகாரங்களை பண்ணிட்டோம்னாக்கா இந்த வருஷத்தை இன்னும் ஸ்மூத்தாக இன்னும் சௌகரியமாக நம்மளால் கடக்க முடியும். முதல்ல குரு பிரீத்தி. நீங்கள் குருன்னு யாரை நினைக்கிறீங்களோ அந்த குருவுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, குருவாயூரப்பன், சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்க இவங்க எந்த இந்த எந்த குரு வேணால் செலக்ட் பண்ணிங்க, அல்லது இவங்க எல்லாரையுமே செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தினமுமே கூட ஏற்றலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மூணு மூணு நெய் விளக்கு ஏற்றி இந்த குருன்னு நீங்கள் நினைக்கிறவங்க முன்னாடி வீட்லேயும் வைக்கலாம், கோவிலில் போய் வச்சிங்கன்னா இன்னும் விசேஷம். குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலை, சில பேர் அந்த கபுலி சன்னா வைப்பாங்க, அது இல்லை பரிகாரம். கருப்பு கொண்ட கடலை வாங்கி நீங்கள் வந்து சுண்டல் பண்ணணும்னு இல்லை, மாலை கோக்கணும் இல்லை, ஊற போடணும் இல்லை, அப்படியே கொண்டு போய் கூட கோவிலில் கொடுக்கலாம். ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அல்லது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குருவாயூரப்பன் கோயிலுக்கோ ஷிரடி பாபா கோயிலுக்கோ ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கோ தாராளமாக போயிட்டு வாங்க. மகா பெரிவாளோட சன்னிதானத்துக்கோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்ல குரு பிரீத்தி. வியாழக்கிழமைகளில் முடியும்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம்னா உடனே பயங்கரமாக எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை சாப்பிடலாம், இன்னொரு வேளை சமைக்காத உணவு சாப்பிட்டா நல்லது. அந்த முதல்ல சாப்பிட்ற ஒரு வேளை, அதை நீங்கள் அதை மார்னிங்கோ ஈவினிங்கோ ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அந்தந்த ச நாளோட சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிற பொழுது உங்களால் முடியும்னா, இல்லை கண்டிப்பாகவே இந்த வெங்காயம் பூண்டு நான்வெஜ் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இன்னுமே நல்ல பலன் நீங்கள் நிச்சயமாக கிடைக்கும். குரு பகவான் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகம் மூணு வாட்டி சுற்றிட்டு வரலாம். இந்த மாதிரியாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, கன்னி பெண்களாக வேணாலும் இருக்கலாம், கல்யாணம் ஆனவங்களாக வேணாலும் இருக்கலாம், இல்லை வேறு எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த ஜாதி வேணாலும் இருக்கலாம், எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பூ, மஞ்சள் பழம், முப்பது ரூபாய் தட்சிணை இதை வச்சு அவங்களுக்கு கொடுங்க. முடிந்தால் மஞ்சள் ப்ளவுஸ் பீட்டு கூட வைக்கலாம், முடிஞ்சால் மஞ்சள் சாரீ கூட வைக்கலாம். இதை நீங்கள் வச்சீங்கன்னா அருமையான குரு பிரீத்தி அது. இதை செய்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானோட பூரண அருளை பெறலாம். அடுத்து சனி பிரீத்தி. சனி பிரீத்தி எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமைகள்ல எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கேற்றணும், கோவிலை சுற்றணும், நவக்கிரகத்தை சுற்றணும், சனி பகவான் காக்காய்க்கு சாதம் வைக்கணும், அதில் எள்ளு வைக்கணும். இது எல்லாருக்குமே பலருக்கு தெரிஞ்சுது. ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் நிச்சயமாக ஞாபகம் வச்சுட்டு செய்தால் இன்னும் பெஸ்ட்டு சனி பிரீத்தியாக இருக்கும். ஏழை எளியவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், இவங்களுக்கு என்னென்ன முடியுமோ செய்யுங்க. சாப்பாடு கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், கருப்பு அல்லது நீல துணிகள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் இந்த உழைக்கும் வர்க்கத்தினர், இந்த பூக்காரம்மா பழக்காரம்மா அது மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் குடை, செருப்பு, சாப்பாடு தினமும் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. இல்லை தினம் டைம் இல்லைங்க அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிஸ்கெட்டோ ரெண்டு பழமோ இல்லை நல்ல ஃபுல் சாப்பாடோ என்ன முடியுமோ கொடுக்கலாம். அவங்களுக்கு உடைகள் வாங்கி தரலாம். வருஷத்துக்கு ஒரு முறையேனும் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையேனும் கொடையும் செருப்பும், ப்ரிஃபரபிளி கருப்பு கொடை கருப்பு செருப்பு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை எனக்கு அவங்க செருப்பு சைஸ் தெரியாதே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய செருப்பு ஒரு ஜோடியை போட்டுட்டு போய் பொது இடத்துல ஒரு ஓரமாக விட்டுட்டு வந்துடுங்க. அது யாருக்கு சரியாக இருக்குமோ அவங்க தானே போட்டுப்பாங்க. இது ஒரு வகையான சனி பிரீத்தி.
அடுத்தது ராகு பிரீத்தி, அம்மன் துர்க்கை அம்மன், அந்த அம்மாவுக்கு புடவை சாத்தலாம். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ கொண்டு போய் துர்க்கை அம்மனுக்கு கொடுத்து அந்த அம்மாவுக்கு அபிஷேகம் அர்ச்சனை என்ன முடியுமோ செய்யலாம். பெரிய அம்மன் கோயில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? சமயபுரம், பட்டீஸ்வரம், மாங்காடு, திருவேற்காடு, முப்பாத்தம்மன், மூகாம்பிகை, இந்த மாதிரியான அம்மனுக்கெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ செய்யலாம். அர்ச்சனையோ அபிஷேகமோ வஸ்திரமோ என்ன முடியுமோ செய்யலாம். அதை விடவும் லலிதா சகஸ்ரநாமம், அதாவது இந்த அந்தந்த கிரகத்துக்குரிய அந்தந்த ஸ்லோகங்களை அந்தந்த கிழமையில சொல்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் குரு குரு வாரம், அதாவது வியாழக்கிழமையில நீங்கள் நாராயணியம், குருவாயூரப்பன் ஸ்லோகங்கள் சொல்லலாம். சனிக்கிழமைகளில் சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லலாம். அனுமாருக்கு வடமாலை வெண்ணெய் சாத்தலாம், அனுமார் ஸ்லோகங்கள் சொல்லலாம், அனுமான் சாலீசா சொல்லலாம், அனுமாருடைய அஷ்டோத்திரம் சொல்லலாம். அதே மாதிரி ராகு பகவானுக்காக செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்குள்ள ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம் இதெல்லாம் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி பாடல்கள்லாம் பாடலாம். கேதுவுக்கு பரிகாரமாக சனிக்கிழமைகளில் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையோ பூ மாலையோ தேங்காய் மாலையோ எருக்கம்பூ மாலையோ சாத்தலாம். பிள்ளையாருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமையோ இல்லை சதுர்த்திகளும் போதோ அபிஷேக சாமான்கள் கொடுக்கலாம். விநாயகர் அகவல் வீட்டில் சொல்லுங்கள், அது பெரிய நல்ல பலனை கொடுக்கும். தினமுமே சொல்லலாம். அதனால இந்த ராகு கேது சனி குரு இந்த நாலு கிரகங்களுக்குரிய இந்த சிம்பிள் பரிகாரங்கள் அந்தந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம். சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோவில், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோவில், ராகு கேதுவுக்கு காளஹஸ்தி திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். பட் நான் சொன்ன அந்த அம்பாள் அம்மன் கோவில்களுக்கும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வரவே வராமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை ரொம்ப அனாயாசமாக கடந்துருவீங்க. Good luck, all the best. மறுபடியும்.